ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, பங்குனி உத்திரம் வர இருக்கின்றது. செல்வ வளம் பெருகுவதற்கு, நினைத்த காரியங்கள் நினைத்தபடி நடப்பதற்கு, கேட்ட வரத்தை பெறுவதற்கு பங்குனி உத்திரம் அன்று வாங்கக்கூடிய முக்கியமான 5 பொருட்களை பற்றி தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பொருட்கள்ல ஏதாவது ஒன்று வாங்கினால் கூட உங்களுக்கு செல்வ வளம் பெருகும். இதை பற்றி ஒரு தெளிவாக விரிவான பதிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே முருகப்பெருமான் வழிபாடு செய்தால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இன்னல்கள் அனைத்தும் விலகும். அதுலேயும் முக்கியமா பாத்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்வதற்கு நிறைய நாட்கள் இருந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாளை யாரும் தவற விட்டுடக்கூடாது. அந்த ஒரு நாள் தான் பங்குனி உத்திர நாள். இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு நாள் மட்டும் கிடையாது, அனைத்து விதமான தெய்வங்களுக்கும் உரிய ஒரு நாள். அந்த தெய்வங்களை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருப்போருக்கும் சரி, திருமண வாழ்க்கை நல்லா நடக்கணும், குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொல்றவங்களும் பங்குனி உத்திர நாள்ல விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க. அந்த வகையில தான் முருகப்பெருமானுடைய அருளையும் பெறுவதற்கு, மற்ற தெய்வங்களின் அருளையும் பெறுவதற்கு நம்ம பங்குனி உத்திர நாளன்று வாங்கக்கூடிய பொருட்களை பற்றி ஆன்மீகம் சார்பாக பார்க்க போறோம். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு விதமான பொருட்கள் அப்படின்றது இருக்கு. அந்த பொருட்களை வாங்கினா, அந்த தெய்வத்திற்கு உரிய பொருட்களை அந்த நாள்ல வாங்கினா நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும், செல்வ வளம் உண்டாகும். அந்த வகையில தான் சில பொருட்களை பங்குனி உத்திர நாள் அன்னைக்கு நீங்க வாங்கி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது முருகப்பெருமானுடைய அருளும் செல்வ செழிப்பும் நமக்கு கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. இந்த பொருட்களை அன்றைய தினம் நீங்க அருகில் இருக்கின்ற கடைக்கு சென்று கைப்பட காசு கொடுத்து வாங்குங்க, கடன் வைத்தெல்லாம் வாங்கக்கூடாது. முதலாவதாக நீங்க வாங்கக்கூடியது பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை வர்றதுனால பங்குனி உத்திரம் வருகின்ற 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருகின்றது. இந்த திதி ஆரம்பிக்கின்ற நேரம் 10ஆம் தேதி மதிய நேரத்திற்கு மேல ஆரம்பிக்கின்றது. இது 11ஆம் தேதி 4 மணிக்கு மதிய நேரத்துல முடிவடைகின்றது. இதை பற்றிய தெளிவான விளக்கம் ஏற்கனவே நம்ம சேனல்ல பதிவுகள் கொடுத்துட்டேன். இது வரைக்கும் நீங்க பார்க்கலன்னா பாருங்க, டிஸ்கிரிப்ஷன்லயும் லிங்க் ஆட் பண்றேன், பாருங்க. சரி, இந்த வெள்ளிக்கிழமை அன்று 11ஆம் தேதி அன்று நம்ம வாங்கக்கூடிய சில பொருட்கள்ல மிகவும் முக்கியமானது முதலாவதாக இருக்கக்கூடியது வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள். கல்லுப்பு தவறாமல் வாங்குங்க. உப்பு எந்த வடிவத்துல வேணாலும் வாங்கலாம், அது கல்லுப்போ தூள் உப்போ. அன்றைய தினம் இதை நீங்க வாங்கிட்டு வரும் பொழுது உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். இது மகாலட்சுமி கடாட்சத்தை வீட்டில் ஏற்படுத்தும். இதன் மூலமாக நமக்கு செல்வ வளம் பெருக ஆரம்பிக்கும். அதனால தவறாமல் கல்லுப்பு வாங்குங்க. இதன் முதலாவதாக இருக்கக்கூடிய ஒரு பொருள்.
அடுத்தது முருகப்பெருமானுக்கு உரிய மிகவும் விசேஷமான பொருட்கள்ல வெல்லம் வாங்கலாம். இந்த வெல்லமும் இனிப்பு சுவை மிக்கது. அதனால வெல்லத்தை வாங்கிட்டு வந்தும் வைத்தும் வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது மூன்றாவதாக நீங்க வாங்கக்கூடியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய வாழ்க்கையில கஷ்டம் இருந்துகிட்டே இருக்கு, எதிர்மறை ஆற்றல்கள் அதிகமாக இருக்கு, நேர்மறை ஆற்றல்கள் அதிகமாக வேணும் அப்படின்னா நீங்க முருகப்பெருமானுக்கு உரிய கல்கண்டு, பேரிச்சம்பழம், வாழைப்பழம் இதுல ஏதாவது ஒன்றாவது வாங்கலாம். ஏன்னா மூணுமே முருகப்பெருமானுக்கு உகந்த பொருட்கள் தான். அடுத்தது மஞ்சள் குங்குமம் வாங்குங்க. இந்த பங்குனி உத்திரம் அப்படின்றது தெய்வ திருமணங்கள் நடந்த நாள். அதனால இந்த நாள்ல மங்களகரமாக மஞ்சள் குங்குமம் வாங்கினா நம்முடைய வாழ்க்கையிலையும் மங்களங்கள் பெருகும். அடுத்தது வாசனை பொருட்கள் வாங்குங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால அன்றைய தினத்துல சந்தனம், பன்னீர் இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து நீங்க வீட்டில் வைத்து வழிபாடு பண்ணலாம், இல்லை அபிஷேகத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இதை மட்டும் இல்லாம அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நீங்க அருகில் இருக்கின்ற கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானையும் மகாலட்சுமி தாயாரையும் அன்றைய தினம் வழிபாடு பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கும், கவலைகள் நீங்கும், பண வரவு ஏற்பட ஆரம்பிக்கும். பங்குனி உத்திர நாளன்று தெய்வ திருமணங்கள் நடைபெறும். அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுங்க. ஆலயங்களுக்கு சென்று அந்த திருமணத்துல கலந்துக்கோங்க. இப்படி நீங்க கலந்துக்கிறது மூலமாக உங்களுக்கு சுபகாரிய தடைகள் ஏதாவது இருந்தா அது விலகும். முக்கியமா பார்த்தீங்கன்னா தாலி கயிறு, மஞ்சள் குங்குமம் அன்றைய தினம் வாங்கலாம். சுமங்கலி பெண்களுக்கும் வைத்து கொடுக்கலாம். அதை முடிந்தால் அன்றைய தினம் செய்து பாருங்க. இது உங்களுக்கு நல்ல பலன்களை வாழ்க்கையில், இது உங்களுக்கு குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். பங்குனி உத்திரம் அன்று தவறாமல் தானம் பண்ணணும். அந்த தானம் நீர் தானமாக இருக்கலாம், வஸ்திர தானமாக இருக்கலாம், அன்னதானமாக இருக்கலாம். ஆனா ஏதாவது ஒரு தானம் அன்றைய தினம் பண்ணுங்க. இது உங்களுடைய குடும்பத்துல ஏதாவது கர்ம வினைகள் இருக்கு, அதனுடைய தாக்கத்தை படிப்படியாக குறைக்கும். குடும்பத்துல இதன் மூலமாக சுபிக்ஷமும் ஐஸ்வர்யமும் ஏற்பட ஆரம்பிக்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்க. இந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெற்று மகாலட்சுமியின் ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெறும். முருகப்பெருமானுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அன்றைய தினம் என்ன மந்திரம் சொல்லி வழிபட வேண்டும், என்ன விளக்கு ஏற்ற வேண்டும், இந்த தகவல்கள் நம்ம சேனல்ல பதிவுகள் இருக்கு தேவி கண்ணங்கள்ல, அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ. ஓம் மகாலட்சுமி தாயே போற்றி. இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.